தமிழ் தேசியன்ற ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு கோடி கணக்கில் பணம் சம்பாதிப்பது எப்படி? இது வந்து ஒரு புதுவிதமான சதுரங்க வேட்டை. இதை வச்சு இன்னொரு சதுரங்க வேட்டை பார்ட் 2 படம் எடுக்கலாம். ஒத்த போட்டோவை வச்சுக்கிட்டு கோடி கணக்கில் பணம் சம்பாதிப்பது எப்படின்னு ஒரு பெரிய புக்கே போடலாம்னாக்க நம்ம அண்ணன் சீமானுடைய வாழ்க்கை வரலாறு தான் போடலாம். அவனுக்கு வாயை திறந்தாலே அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. இல்ல நமக்கெல்லாம் வாய் இல்லையா, இல்ல நாமெல்லாம் பேச மாட்டோமா என்ன? ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பாத்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் வெளியேற்றப்படுவார், அந்த கட்சி சாட்டை துரைமுருகன் கைகளுக்கு போவோம். சீமான் அவர்கள் விஜயலட்சுமி கூட கட்டில புரளும் போது நாம இங்க மண்ணுல விழுந்து புரண்டுகிட்டு கிடந்தோம். திராவிட இயக்கத்தினர் சேர்ந்தவர்கள். கொளத்தூர் மணி அண்ணன் வாயை திறந்தாருன்னு வச்சுங்களேன், உண்மையை அவர் சொன்னாருன்னு வச்சுங்களேன், சீமான் இந்த இடத்துல அரசியல்ல இருக்க முடியாது.
தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
அண்ணன் சீமான் வந்துட்டு தொடர்ந்து ஏகப்பட்ட சிக்கல்ல இருக்காரு.
ஆமா
சொல்லக்கூடாத வார்த்தைகளை சொல்லி கடைசியில் வந்துட்டு இப்போ அவரை யாரை விசாரிக்க போறார் முதற்கொண்டு எல்லா பட்டாபிராம் இதெல்லாம் வந்துட்டு வெளியே வந்திருக்க சூழல்ல திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அண்ணனுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்த சில தம்பிகள் தனியாக ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்கி இருக்கிறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமா ஆமா. முதல் தோழர், இவங்களுக்கு வந்து அந்த தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியாது. தமிழ் தேசியன்ற ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு கோடி கணக்கில் பணம் சம்பாதிப்பது எப்படி? இது வந்து ஒரு புதுவிதமான சதுரங்க வேட்டை. இதை வச்சு இன்னொரு சதுரங்க வேட்டை பார்ட் 2 படம் எடுக்கலாம். தமிழ் தேசியம் என்ற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு ஒத்த போட்டோவை வச்சுக்கிட்டு கோடி கணக்கில் பணம் சம்பாதிப்பது எப்படின்னு ஒரு பெரிய புக்கே போடலாம்னாக்க நம்ம அண்ணன் சீமானுடைய வாழ்க்கை வரலாறு தான் போடலாம்.
பேசாம அதையும் அவரே எழுத சொன்னா இன்னும் சுவாரஸ்யமா இருக்கும் படிக்க.
லட்சக்கணக்கான இல்ல சுவாரஸ்யமான புத்தகமா இருக்கும். புத்தகம் வித்து இன்னும் கோடிகளை சம்பாதிக்கலாம், காப்பிரைட்லாம் வாங்கி வச்சுட்டு இன்னும் சம்பாதிக்கலாம். அந்த அளவுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, லட்சக்கணக்கான மக்கள் அங்க பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்படுறாங்க, வெடிகுண்டு வச்சு தகர்க்கப்படுறாங்க, அவர்கள் இடங்கள் தகர்க்கப்படுது. அப்படிப்பட்ட போர்க்களத்துல இவர் உக்காந்துக்கிட்டு பிரபாகரன் அவர்களை மிகப்பெரிய ஒரு சமையல் மாஸ்டர் ஆக்கி அந்த ஈழத்தை மிகப்பெரிய முனியாண்டி விலாசா ஆக்கின பெருமை இவரை தான் சேரும். அது மட்டும் இல்லாம ஒரு தமிழ் சமூகத்தையே ஆபாச கருத்துக்களை உச்சரிக்கக்கூடிய ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு கேங்கையே உருவாக்கி வச்சிருக்கிறார் இவர். அப்படிதான் பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட தலைமுறையே, ஒரு தலைமுறையே நாசம் பண்ணி வச்சிருக்காரு சீமானு தமிழக இளைஞர்களை அப்படிதான் நாம சொல்லணும். அவனுக்கு வாயை திறந்தாலே அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. இல்ல நமக்கெல்லாம் வாய் இல்லையா, இல்ல நாமெல்லாம் பேச மாட்டோமா என்ன? ஆனா அவர்கள் வாயை திறந்தாலே அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு ஒருத்தவன் ஏதாவது விமர்சிச்சானா உடனே கமெண்ட்ல போய் அவன் மாட்டு கழுவி ஊத்துவான், நீ 200 ரூபா ஊப்பி, நீ வந்து திமுகவுடைய கொத்தடிமை அப்படின்னு கழுவி ஊத்துவான். சரிடா அப்படியே திரும்பி அண்ணனை பாடுறான்னாக்க ஓடிடுவானுங்க, அதுக்கு எவனும் பதில் சொல்ல மாட்டான். அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் பணம் சம்பாதிப்பது எப்படி, ஈழத்தை வச்சு பணம் சம்பாதிப்பது எப்படின்றது வந்து மிக தெளிவாக தெரிந்த ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதியா இருக்கிறாரு. அவருக்கு பணம் வரக்கூடிய வழிகள் இருக்குல்ல, பல வழிகளில் பணம் வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தாக்க திரள் நிதி, ஈழத்தமிழர்களிலிருந்து வெளிநாடு வாழ் தமிழர்களிருந்து திரள் நிதியின் மூலமாக திரட்டுவது, அப்புறம் உள்ளூர்ல இருக்கக்கூடிய அவர்கள் கட்சியை சார்ந்த நபர்களிலிருந்து வாங்குறது, இன்னொன்று வந்து அந்த மணல் மாஃபியாக்கள் இருக்காங்கல்ல, மணல் மாஃபியாக்கள் இருந்து மிரட்டி பணம் வாங்குறது. கல்குவாரியா இந்த பக்கம் எதிர்ப்பானுங்க.
இல்லை, இந்த மணல் மாஃபியாலே அவர் பல பேர்த்த எதிர்க்கிறான்னு சொன்னாலும் ஒரு முக்கியமான நபரை மட்டும் எதிர்க்காம இருக்கிறாரு.
ஒரு குறிப்பு அவர் யார், அவர் வந்து எதிர்க்கிறது யாருனாக்க வைகுண்டராஜன். அந்த வைகுண்டராஜன் யாருனாக்க தூத்துக்குடி அந்த கடலோர பெல்ட்டுகள் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் என்ன பண்றாருனாக்க அந்த மணல்ல இருந்து தாதுக்களை பிரித்தெடுத்து விற்பனை செய்கிறாரு, ஏற்றுமதி பண்றாரு. இத்தகைய வேலை செய்யக்கூடியவர். அதுல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதெல்லாம் விசாரணை எல்லாம் வந்துச்சு. நியூஸ் பேப்பர்ல ஏகப்பட்ட செய்தித்தாள்கள்லாம் வந்துச்சு.
வந்தது.
ரொம்ப தமிழகம் முழுக்க பரபரப்பா பேசப்பட்டது. அவர்களுடைய பத்தி ஒரு வாயே திறக்க மாட்டாரு, ஒரு வார்த்தை கூட விட மாட்டாரு. ஏன் விட மாட்டாருன்னா அவருடைய சாதி பாசம் தடுக்குது. அவருடைய சாதி காரணமாக அவரை விமர்சிக்க மாட்டாரு. எப்படி? சாரி சாரி குடி, அவர் பெயர்ல சொல்லணும்னா குடி, குடி பாசம் அவரை தடுக்குது.
ஆமாம், குடிப்பாசம்.
நீ
இல்லை, எந்த குடியை சொல்றீங்க அதையும் தெளிவாக சொல்ல வேண்டியது.
இல்ல ரெண்டுமே குடிதான், இதையும் போட்டுக்குவான் அதையும் போட்டுக்குவான்.
ரெண்டு குடியுமே நாட்டுக்கு கேடுதான்.
ஆமா, ரெண்டு குடியுமே நாட்டுக்கு கேடு. நாமெல்லாம் சாதி ஒழிப்பை பேசுறோம், இவர் வந்து அதை பெயர் மாற்றி குடிபெருமை அப்படின்னு பேசுவாரு. இப்ப குடிபெருமை பேசுறதால என்ன ஆணவ கொலைகள் என்ன குறைஞ்சிருச்சா என்ன? குடிபெருமை பேசுவதால் ஆணவ கொலைகள் அதிகரிச்சிருக்குது அப்படிதான் நம்ம சொல்லணும்.
இல்லை, மனித கழிவை எந்த மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணாலும் அது கழிவு கழிவு தான்.
ஆமா, கழிவு கழிவுதான், அவ்வளவுதான். அப்ப நீ ஏன் வைகுண்டராஜனை பத்தி பேச மாட்டற? மணல் கரிகாலனை பத்தி பேசுற, வைகுண்டராஜனை பத்தி பேசு, ஏன் பேச மாட்டேங்கிற? மணல் கரிகாலனை வந்து விமர்சிச்சு பேசிட்டு அவங்ககிட்டே கை நீட்டுற கதெல்லாம் இருக்குது. இவனுங்களும் அண்ணாமலை அவர்களும் கை நீட்டுற கதெல்லாம் இருக்குது. அப்ப கல்குவாரிக்கு எதிராக இவர்கள் வாய் திறந்து இணையம் ஃபுல்லா போராடுவானுங்க. அதாவது தம்பிகள் வந்து உண்மையாகவே கல்குவாரிகளை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இணையத்துல பரப்புவானுங்க. ஆனா அண்ணன் என்ன பண்ணுவாருனாக்க போய் கட்டிக்க வாங்கிட்டு வந்துட்டு நிறுத்திடுவாரு.
அண்ணனுக்கா தம்பிகள் மிக வேகமாக உழைக்கிறார்கள். அண்ணன் சொத்து சேர்க்க தம்பிகள் உழைக்கிறார்கள், அதான் உண்மை.
தம்பிகள் உழைக்கிறாங்க. இது வந்து தம்பிகளுக்கே தெரியாது.
ஆமா,
இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, அண்ணன் கட்டிங்க வாங்குறதுக்கு உழைக்கிறது இவனுங்க, அது இவனுங்களுக்கே தெரியாது. அதை எப்படி என்னைக்கு புரிஞ்சுக்க போறான்னு தெரியல. அப்போ மணல் மாஃபியா கிட்ட இருந்து பணம் வாங்குறாரு, வைகுண்டராஜன் போன்ற தொழிலதிபர்கிட்ட வாங்குறாரு, அவர் சார்ந்த சமூக தொழிலதிபர்களும் கொடுக்குறாங்க.
இல்லை, அதை விட மிக முக்கியம் என்னன்னாக்கா, மிகப்பெரிய துரோகம் எங்கன்னாக்கா ஸ்டெர்லைட்ல.
ஸ்டெர்லைட்ல அந்த துப்பாக்கி சூடு நடந்து தமிழர்கள் தமிழர்கள் சொல்றாருல, அங்க சுட்டுக் கொல்லப்பட்ட 11க்கும் மேற்பட்டவர் யாரு? ஸ்னோலின் ஒரு பொண்ணு வாயில சுடப்பட்டு செத்து கிடந்தால அவ அப்ப தமிழ்ச்சியே கிடையாதா? அப்ப ஏன் நீங்க உடனே போகல? எடப்பாடி வந்து நான் காலையில நியூஸ் பேப்பர் பார்த்து தான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன், டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. சரி, உனக்கு தெரியும்ல, நீ தான் தமிழ் ரத்தம்னு கொதிக்கிற, நீ போறதானே?
இல்ல, அந்த விசாரணை குழுவில் அவர் சொன்ன விஷயங்கள் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு.
ஆமா, பல்ட்டி அடிச்சது இருக்கட்டும், இவர் போகவே இல்லையாங்க. ஒரு வாரத்துக்கு மேல அப்புறமா தான் அந்த இடத்துக்கே போனாரு. தமிழகத்திலும் உலகம் முழுவதும் பரவிடுச்சு. துப்பாக்கி சூடு நடந்து உயிரிழப்புகள் ஏற்படும், உலகம் அங்கேயும் பணம் வாங்கிட்டாரு.
இல்ல
அதை வந்து ஒரு சில நபர்கள், அவர் கட்சி சார்ந்த நபர்களுக்கே தெரியும், நிறைய பேர் வெளிப்படையாக உடைச்சிட்டாங்க.
இல்ல, விஎன்ஆர்எஸ் ஐயா, என்னோட Maichennai 360 channel VNRS ஐயா ஸ்டெர்லைட்ல சீமான் பணம் வாங்கிட்டார் ஓப்பனா கொடுத்துருக்க இன்டர்வியூ இன்னமும் இருக்குது.
அதான் இன்னமும் இருக்கு. அவர் பணம் வாங்கினது உண்மை. அப்ப ஸ்டெர்லைட் கிட்ட பணம் வாங்குறது, இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட பணம் வாங்குறது, அந்த ஸ்டெர்லைட் நிறுவனம் காப்பர் கழிவுகளை வெளியேற்றுது, அதனால் தமிழ் மண் பாதிக்கப்படுது, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு ஏன் சீமானுக்கு தோணல?
அப்ப அந்த பிணங்களின் மீதும் நீங்கள் வந்து பணத்தை பார்த்திருக்கீங்கல்ல, ஈழத்தமிழர்களின் பிணங்களின் மீது பணத்தை பார்த்துறீங்க, ஸ்டெர்லைட் பிணத்தின் மீது பணத்தை பாக்குறீங்க, இந்த பக்கம் மணல் எதிர்த்து மணல் கொள்ளையை வந்து எதிர்த்து பேசுறீங்க, ஆனா சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க, மலைகள் உடைக்கப்படுதுன்னு எதிர்த்து பேசுறீங்க, ஆனா அங்க போய் சைட்ல கட்டிங் வாங்கிக்கிறீங்க.
உண்மையான மலை முழுங்கி மகாதேவன்ட்டு வந்து முழுங்குற ஒரே ஆள் நம்ம சீமான் தான்.
இல்ல, மலைமொழிக்கு மகாதேவன் எவ்வளவு பெரிய ஆளோ அவங்கிட்ட இருந்தே முழுகிற இவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு பாத்துங்க. அப்போ திரள் நிதி வசூல், இந்த மாதிரி தொழிலதிபர்கள் வசூல், மணல் மாஃபியாக்கள்கிட்ட வசூல், அந்த கல்குவாரிகள்கிட்ட வசூல், இப்படி ஏகப்பட்ட இடத்துல வசூல் போட்டு மிகப்பெரிய வசூல் மன்னனாக தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கார் அண்ணன் சீமான் அவர்கள்.
இல்ல, சீமான் இவ்வளவு பெரிய வசூல் மன்னன்னு சொல்லிட்டு அந்த புதிய வாட்ஸ்அப் குரூப்பே வந்துட்டு சொல்லி இந்த விமர்சனத்தை வச்சதுக்கு அப்புறம் சீமான் தரப்புல இருந்து ஒருத்தர் கூட வாயை திறக்கல. சீமான் மேல யாராவது கல் எறிஞ்சாலே ஒரு நாய் குறைச்சிக்கிட்டு வரும், சாட்டைன்னு சொல்லிட்டு ஒரு நாய் அங்கங்க குறைச்சிக்கிட்டு வந்துட்டு அடிபட்டுட்டு போவோம்.
ஆமா ஆமா,
அந்த நாய் கூட இன்னும் வாய் திறக்காம இருக்குது.
கட்டிங்ல அவர்களுக்கு பங்கு இருக்குது. ஏன்னா இவர்களும் எதிர்த்து பேச மாட்டார்கள்.
இல்ல, எனக்கு இன்னொரு தகவல் கூட வந்தது. இந்த புது வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ண வச்சதே இந்த நாயின்னு ஒரு தகவல் இருக்குது.
தோழர், இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் வெளியேற்றப்படுவார். அந்த கட்சி சாட்டை துரைமுருகன் கைகளுக்கு போவோம். அதை விரைவில் நாம பார்ப்போம். ஏன்னா சாட்டை துரைமுருகன் வந்து அந்த மாதிரி ஆட்கள் தான். நம்ம பல முறை பல தடவை பேசியிருக்கோம், அவர் நம்பகத்தன்மையை வாய்ந்த ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி பணம் வசூல் பண்றதுல இவர்கள் மும்முரமா இருக்கிறாங்க. இந்த புதுசு புதுசாக இதெல்லாம் நாமளா சொல்றோம் தோழர், நாமளா சொல்றோம்? அவனுக்கு மேல இருக்க குற்றச்சாட்டை நாம சொல்றோமா? கிடையவே கிடையாது. அவங்க கூடவே இருந்து ஒட்டி உறவாடின தம்பிகள் சொன்னதை தான் நாம சொல்றோம். நாம ஏதோ புதுசா கண்டுபிடிச்சலாம் சொல்லல, கூடவே இருந்தவன் மொத்த வண்டவாளத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறானுங்க.
இல்ல, நாங்க தான் உண்மையான தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லிக்கிட்டு இவங்க வந்து நாங்க தான் உண்மையான தமிழ் தேசியவாதிகள்னு சொல்றது கூட பிரச்சனை இல்லை. ஆனா இங்க இருக்க திராவிட இயக்கங்களை தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்ற ஒரு கட்டமைப்பை நாம் தமிழர் கட்சி உருவாக்கிட்டே இருக்காங்க. இல்ல இல்ல, திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணுதான், திராவிடம் தான் தமிழ் தேசியத்தை காப்பாத்துதுன்னு சொல்லிட்டு இடதுசாரி சிந்தனை உள்ள தமிழ் தேசிய அமைப்புகள் பேசினாலும் அவர்கள் மேலே பாஞ்சு கொதற வேலையை இவங்க பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, வெறி பிடிச்ச நாய்க்கு எதை கண்டாலும் பித்தம் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். அது என்னன்னாக்க, தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுத்தது திராவிட இயக்கங்கள். இந்த திராவிட இயக்கங்கள் இல்லைனாக்கா தமிழ் தேசியம் எப்பவே ஒடுக்கப்பட்டிருக்கும். அண்ணன் பிரபாகரன், மாவீரன் பிரபாகரன் அவர்களுக்கு 2 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து எம்ஜிஆர் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர் தான். அதே ஈழத் தமிழர்களாக 3 முறை ஆட்சியை இழந்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஒரே ஒரு தவறு கடைசி நேரத்துல கருணாநிதி அவர்கள் செய்தாரு. ஆனா அது என்னன்னாக்க, அவர் ஆட்சியையே கவிழ்த்திருந்தால் கூட, அப்பொழுது காங்கிரஸ் ஆட்சியை அவர் கவிழ்த்திருந்தால் கூட அங்க போர் நின்று இருக்காது.
நின்னு இருக்காது உண்மைதான்.
அது அவர் என்ன, அவர் கலைஞர் என்னன்னாக்க, நாம ஏற்கனவே 2 முறை ஆட்சியை 3 முறை ஆட்சியை இழந்திருக்கோமே, இந்த நாம ஆட்சியில் இருந்தாலும் ஏதாவது
இல்ல, ஏற்கனவே ஆட்சியை இழந்தவன் திரும்ப ஆட்சி இழக்க தயங்க மாட்டான்.
ஆமா தயங்க மாட்டான். அந்த ஒரு விஷயம் யாருக்கும் தோணுதா?
அந்த ஆட்சியை இழந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி சப்போஸ் ஆட்சி கலைக்கப்பட்டாக்கா அடுத்த 30 வருஷம் திமுக ஆட்சியில நின்று இருக்கும்.
அடுத்த முறை பெருவாரியான வெற்றி பெறுவாங்க, நின்னு இருக்கும். அது ஏன் கலைஞர் அப்ப அந்த முடிவு எடுத்தாருனாக்க, நாம ஆட்சியில் இருந்தாலும் குறைந்தபட்சம் நலத்திட்ட உதவியாவது போய் செய்ய முடியுமே அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவர் நிறுத்திட்டாரு.
ஆமா, குறைந்தபட்சம் ஒரு செய்ய முடியும்.
ஆனா அது தீரா பழியா அவர் மேல விழுந்துருச்சு. ஒருவேளை அவர் அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்த்திருந்தால்
இல்ல, இது தீராப்பள்ளின்னு சொல்ற அரசியல் புரிதல் இல்லாத ஒரு கட்டம். ஏன்னா இன்னமும் நம்பிட்டு இருக்காங்க, அண்ணன் ஆட்சியை பிடிச்சிட்டாருனாக்கா நெய்தல் பழைய கட்டி நேரா இலங்கை மேல போர் தொடுத்து ஈழத்தை அமைச்சிருவாரு.
தோழர்
தெற்காசிய முழுக்க ராஜராஜ சோழன் போல படைகள் அனுப்புவாரு.
திருமா வந்து அழகா சொல்லுவாரு, நீங்க இந்திய தேசியத்தை எதிர்க்காமல் தமிழ் தேசியத்தை பேசவே முடியாதுன்னு.
தமிழ் தேசியத்தை அமைக்க முடியும்.
நீ என்னதான் இங்க தமிழ் தேசிய கூச்சல் போட்டாலும் இந்தியாவினுடைய இந்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அடங்கிதான் நீ போகணும். இங்க இருந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் நினைச்சாலும் அண்ணன் அவர்கள் நெய்தல் படையை கட்டி அமைச்சால் கூட இந்திய எல்லையை தாண்டி
அந்த நெய்தல் படைக்கு அப்ரூவ் கொடுக்கறதுக்கு நீ அங்கதான் போகணும், அங்கதான் போகணும்.
இந்திய அரசுக்கு தான் நீ போகணும். அது மட்டும் இல்லாம இந்தியாவிலிருந்து ஒரு குண்டூசியை நீ வெளியில எடுத்துட்டு போகணும்னா கூட இந்திய அரசு அனுமதி இல்லாம எடுத்துட்டு போக முடியாது. சீமான் அவர்களே முதல்வராக இருந்தால் கூட. அப்ப ஊரை ஏமாத்துறதுக்காக நீ தமிழ் தேசியவாதிகள் நீ மட்டும் தான் காட்டிட்டு இருந்தது ரொம்ப இது. அது உண்மையாக சொல்லணும்னாக்க உண்மையாகவே தமிழ் தேசியத்திற்கு போராடினது உயிரை கொடுத்தது திராவிட இயக்கங்கள். அண்ணன் கொளத்தூர் மணி இருக்கிறாரு, கோவை ராமகிருஷ்ணன், கோவை ராமகிருஷ்ணன்லாம்
இன்னொன்னு, பிரபாகரன், மதிவதனி போன்ற பேர்களை தமிழ்நாட்டுக்குள்ள அதிகமா வைக்கப்பட்டது திராவிட இயக்கத்துக்காக தான்.
திராவிட இயக்கத்தினாலதான். இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன் பாருங்க, அந்த கோவையில ராணுவ வண்டிகளை ராணுவ டேங்கிகளை அடிச்சு ஓட்ட விடுறது கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள். ராணுவத்தை எதிர்த்து அன்னைக்கு கல் எறிஞ்சாங்க, ராணுவ வண்டிகளை எதிர்த்து. அன்னைக்கெல்லாம் சீமான் எங்க போயிருந்தாரு? அன்னைக்கு விஜயலட்சுமி பின்னாடியில சுத்தின்னு இருந்தாரு சீமான் அவர்கள். இவர் வந்து கட்டில விளையாடும் போது நாம தெருக்குள்ள ராணுவ வண்டிகள் கூட விளையாடிக்கிட்டு இருந்தோம். சீமான் அவர்கள் விஜயலட்சுமி கூட கட்டில புரளும் போது நாம இங்க மண்ணுல விழுந்து புரண்டுகிட்டு கிடந்தோம் திராவிட இயக்கத்தினர் சேர்ந்தவர்கள். இவர் வந்து அப்படியே ஈஸியா அவதூறு அள்ளி போட்டு போயிடுறானுங்க. இவங்க அப்படியே சிம்பிளா திராவிட இயக்கம் தான் எங்களை அழிச்சிடுச்சு, திராவிட இயக்கத்தால இந்த தமிழ் மண்ணை விழுந்துருச்சு, தமிழ் தேசியத்தை இவரெல்லாம் அழிச்சாங்கன்னு. தமிழ் தேசியத்தை தூக்கி வளர்த்தது நாங்கடா. நாங்க உண்மையை சொல்லணும்னா கொளத்தூர் மணி அண்ணன் வாயை திறந்தாருன்னு வச்சுங்களேன், உண்மையை அவர் சொன்னாருன்னு வச்சுங்களேன், சீமான் இந்த இடத்துல அரசியலே இருக்க முடியாது, தமிழ் தேசியத்தை பேசவே முடியாது.
கொளத்தூர் மரியனை வேணாம், நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் வாயை திறந்தாலே சீமாவோட கதை முடிஞ்சது.
ஆமா, கதை முடிஞ்சது. சில பேரு அரசியல் நாகரிகம் கருதி சார் எப்படியோ பொழைச்சு போறான்டா, எப்படியோ பொழைச்சுக்கிட்டு சொல்லி வாயை மூடிக்கிறாங்க.
நான் அரசியல் நகரை கூட இல்லை, எவனோ ஒருத்த பிச்சை எடுத்து பொழைச்சிட்டு இருக்கான், அவன் பிச்சை போலப்போ நம்ம ஏன்டா மண்ணை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் பல பேர் அமைதி காத்துட்டு இருக்காங்க.
ஆமா, அவன் பொழப்புல மண்ண கூடாது போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில பேர் அமைதியா இருக்கிறதால இவர் தனம் எடுத்து பேசிட்டு இருக்காரு. இப்ப நான் சொன்ன கோவை ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், கொளத்தூர் மணியண்ணனா இருக்கட்டும், இவர்கள் வாயை திறந்தா சீமானுடைய உண்மை மண்டவாளங்கள் வெளியேறிடும். இவர்கள் இவனை அனுப்புனதே அவர்கள் தானே, ஸ்ரீலங்காவுக்கு ஈழத்துக்கு அனுப்புனதே இவர்கள் தானே, இவர்கள் ஏற்பாட்டின் பேர் தானே அவர் போனாரு. அங்க போயிட்டு புகைப்படம் உண்மைதாங்க, புகைப்படம் 5 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்க தான். ஆனா அந்த 5 நிமிஷத்தை 5 வருஷ கதையாக்குனா இருப்பாருங்க.
அந்த 5 வருஷ கதையை வந்துட்டு நீங்க 5000 திரைப்படங்கள் எடுக்கலாம்.
ஆமா,
அந்த அளவுக்கு உண்மையா சொன்னாக்கா சீமானுடைய டேலண்ட்டு கதை சொல்லி ஏமாத்துறோன்றது இல்லாம கொஞ்சம் கூட சந்தேகம் வராம அந்த கதையை ஒரு திருக்குறளை தப்பா பேசி அது கைத்தட்டல் வாங்கின ஒரே இது இத்தனை கல்லூரியில அங்க தமிழாசிரியர் இருக்கானு எல்லாருமே ஒரு நிமிஷம் அப்படியே அதை கை தட்டினாங்கல்ல, அந்த ஒரு திறன் இருக்கு இல்லைங்களா?
அந்த கதை சொல்றதா. ஆமா, ஒரே ஆளு நம்ம ஆளுதான். ஆமா ஆமா,
இந்தியாவிலே நரேந்திராவுக்கும் சீமானுக்கு.
நரேந்திராவுக்கு அடுத்து இவர் குட்டி நரேந்திரா அப்படின்னு சொல்லலாம், குட்டி நரேந்திரா.
ஆமா, சீமானுக்கு தான். ஆமா,
அப்போ இந்த மாதிரி தமிழ் தேசியத்துக்கு சம்பந்தமே இல்லாத நபர் தமிழ் தேசியத்தை கையில எடுத்திருக்காரு. ஆனா தமிழ் தேசியத்திற்காக லட்சக்கணக்கான திராவிட இயக்க தோழர்கள் இன்றைக்கு சொத்துக்களை இழந்து கேஸ் வாங்கிட்டு தோழர், திருச்சியில ஒருத்தர்லாம் வெடிகுண்டு வழக்குல போயிட்டு இருந்தாரு.
சொத்துக்களை இழந்தது.
வன்னி அரசு மேல ஆயுதம் கடத்தின வழக்கு இருக்கு. நம்ம அண்ணன் வேல்முருகன் அண்ணன் எடுத்துங்க, வேல்முருகன் அண்ணன் மேல வெடிகுண்டு வாங்கி கொடுத்த கேஸ் எல்லாம் இருக்குது. அப்போ உண்மையாகவே ஈழத்துக்கு உழைத்தவர்கள்லாம் இன்னைக்கு வாயை மூடிக்கிட்டு நடந்தது நடந்து போச்சு விடுங்கடான்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஈழத்திற்காக, ஈழ போராட்டத்திற்காக ஒரு துருமையும் கிள்ளி போடாத சீமான் அவர்கள் நான் தான் தமிழ் தேசியத்துக்கு ஒட்டுமொத்த அத்தாரிட்டி என்ற போல இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை இந்த மூடர் கூட்டம் நம்புது, இந்த தற்குறி கூட்டம் நம்புது.
உண்மையிலே வேட்டை புலிகள் என்னைக்கு அமைதியா பதுங்கி நின்று வேலையை பார்க்கும்.
ஆமா, இந்த குறைக்கும் நாய்கள்.
ஊளையிடுகின்ற நரிகள் தான் வந்துட்டு கத்திக்கிட்டே சுத்திட்டு இருக்கு. இது ஊளையிடுற நரி, சீமான்னு ஊளையிடுற நரி.
ஆமா, இல்ல அதனாலதான் இவருடைய பிம்பம் இன்னைக்கு உடஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம எதிர்த்தரப்பு நாம கேள்வி கேட்கறத விட, நாம பேசுறதை விட அவர்கள் கட்சி சார்ந்தவர்களே இன்னைக்கு அவரை போட்டு பொல பொலன்னு பொழந்துகிட்டு இருக்கானுங்களே. நாமளாக கேட்கிறோம், அவன் கட்சி சார்ந்தவன் ஒவ்வொரு நாளும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் பிரிஞ்சு புதுசா உருவாகுது, அவன் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறான். அப்ப தமிழ் தேசியத்தை உண்மையாகவே வளர்த்தெடுத்தது, தமிழ் தேசியத்தை வீரியமாக இந்த மண்ணில ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தது இந்த திராவிட இயக்கங்கள். அது மட்டும் இல்லாம கம்யூனிஸ்டுகளும் இந்த வேலையை செஞ்சிருக்காங்க. ஈழத்துல அங்க போர் நடக்கும்போது ஒவ்வொரு அந்த போரில் பாதிக்கப்பட்ட புகைப்படங்கள் எல்லாம் போட்டு மக்கள்கிட்ட நிதி வசூலிச்சு பிச்சை எடுத்து அந்த காசை ஈழத்துக்கு அனுப்பி வச்ச கம்யூனிஸ்ட் தோழர்களும் எனக்கு தெரியும்.
அவன்
நான் பார்த்திருக்கிறேன். நான் கல்லூரி படிக்கும் போது நான் என்கிட்ட இருந்து 50 100 நான் போட்டிருக்கேன். கம்யூனிஸ்ட் தோழர்கள் அந்த உண்டியில எடுத்துக்கிட்டு ஈழ தமிழர்களுக்காக வாங்கி அவன் போட்டிருக்கான். நீ என்ன பண்ணிருக்க? அவன்கிட்ட இருந்தெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் பிடிங்கி தின்னுகிட்டு இருக்க. இதெல்லாம் எங்க போய் முட்டிக்கிறது?
இல்லை, இன்னும் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எல்லைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்துல ஒரு எல்லையில இருக்கவன் இன்னொரு எல்லைக்கு அப்பாற்பட்ட ஒரு நாட்டுல வந்துட்டு எந்த ஒரு இதையும் பண்ண முடியாது அப்படின்னு புரிஞ்சு. இதெல்லாம் ஒரு கற்பனாவாதம், ஒரு மிஸ்டேக் லைஃப் மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்கள மெஸ்மரைஸ் பண்ணி பணத்தை வாங்குறத உங்களோட உழைப்பு எங்கே எத்தனையோ ஈழத்தமிழர்கள் கடை கடந்து போய் கஷ்டப்பட்டு அவங்க அப்பா அம்மாலாம் இது பண்ணி இன்னைக்கு இருக்க பசங்களுக்கு தெரியாது. அவங்க பட்ட பணம், அவங்க சேர்த்து வச்ச சொத்துக்கள் எல்லாம் இன்னைக்கு இவங்கிட்ட நம்பி பணத்தை கொடுத்து இது பண்றதுக்கு நீயே தயவு செஞ்சு உன்னோட நாட்டுக்கு நீயே அனுப்பு.
ஆமா
நீ அனுப்புற 100 ரூபாயில 2 ரூபாயோ அந்த ஈழத்து சொந்தங்களுக்கு போய் சேருமே தவிர 98% அவங்க கூட எடுத்து ரெண்டாவது போவோம், இவங்கிட்ட போனா அது கூட போகாது.
ஆமா, நிச்சயமா. ஆமா. இல்ல தோழர், இப்ப கூட சமீபத்துல ஒரு உணவு கப்பலை அனுப்புறேன்னு சொல்லிட்டு திரள் நிதி வாங்கி அந்த படத்தை ஆட்டை போட்டானுங்க.
ஆட்டை போட்டாரு.
அந்த நியூஸ் கூட வெளியே வந்தது. அப்ப அது கூட இவங்களால அனுப்ப முடியல. அதுலயும் ஊழல் பண்ற போது இவரை நம்புற இந்த தற்குறி கூட்டத்தை நாம எப்படி தெரிய வைப்பது, எப்படி புரிய வைப்பதுன்னு ஒண்ணும் புரியல. அப்ப அந்த தமிழ் தேசியம் என்ற ஆயுதத்தை இந்த திராவிட இயக்கங்கள் இன்னும் வலுவா மேடைகள்ல பேச ஆரம்பிச்சதுனாக்க இவனை போன்ற தற்குறிகள் இனி வருங்காலத்தில் வளராமல் நாம பார்த்துக் கொள்ளலாம் தான் நாம சொல்லணும்.
அது அதான் ஓகே தோழர், அடுத்து என்ன?
நிச்சயமா.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.